Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேங்கிறது எல்லாருக்குமே தெரியும்ப்பா. Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்குமே ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும் தான் என்னுடைய ஆசை. இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வாராகியை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன். உடனுக்குடன் நல்லது நடக்கும் அப்படின்னா அது வாராகியை நம்ம சொல்லலாம். அதாவது இந்த மகாகாளி, வாராகி, துர்க்கை இவாளுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு தனி சக்தி ஒன்று ஜாஸ்தி. பெண் தெய்வங்கள் அல்லவா, ரொம்ப சக்தி இவாளுக்கெல்லாம். து துஷ்டர்களை அடுத்த செகண்ட் நம்ம பக்கம் நியாயம்னு இருந்ததுனாக்கா துஷ்டர்களை உடனே அடித்து துவம்சம் பண்ணிட்டு நமக்கு நல்லதை நடத்தி கொடுத்துருவோம். அப்படிப்பட்ட தெய்வம் வாராகி. அவளுக்கு வந்துட்டு நான் என்ன சொல்லியிருந்தேனாக்கா, நெய் விளக்கு ஏற்றுங்கோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆக்சுவலாக நெய் விளக்கு ஏற்றிக்கின்னு இருக்கா. சொன்னா என்கிட்ட, மாமி நான் ஏற்றின்னு இருக்கேன் மாமி, கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணுறேன். அண்டு பக்கத்தில் வாராகி கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன். பஞ்சம திதியில் வாராகியை துதிச்சுன்னு இருக்கேன். வாராகிக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் அந்த வேர்க்கடலை, அந்த ஆள்வெள்ளிக்கிழங்கு, அந்த மாதுளம்பழம், அது எல்லாமே அதையெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லின்னு இருக்கா. ஸோ அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் இருக்கு. நம்ம சொல்லி நிறைய பேர் நல்ல காரியங்கள் பண்ணி அவளுக்கு நல்லது நடந்தாக்கா ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா வாராகியை பொறுத்த வரைக்கும் நம்ம பக்கம் நியாயம்னு இருந்ததுனாக்கா கண்டிப்பான முறையில் நம்ம பக்கம் ஜெயிச்சே கொடுத்துருவோம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இப்போது பண கஷ்டம் இருக்க, ஒருத்தர் ஏமாத்திவிட்டா, அப்படி இல்லைனாக்கா நகையோ இல்லை வேற ஏதாவது இடத்தையோ எழுதி வாங்கினுட்டா, ஆனால் அது என்னுடையது இப்போ தரமாட்டேங்கிறா, அந்த மாதிரி எல்லாம் ஒரு சில ப இதெல்லாம் பிரார்த்தனைகளை அவ முன்னாடி நீங்கள் வைக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய காரியங்களை வெற்றி வாங்கி கொடுக்கறது தான் அவளுடைய தலையாய கடமையாக இருக்குது. ஆக்சுவலி வாராகியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கார்த்தால எழுந்தண்ட ஒரு ஆறு மணிக்குள்ளே அவளை வேண்டிக்கணும். அப்படி இல்லாட்டி ராத்திரி ஏழு எட்டு மணிக்கு மேலே அவளை விளக்கேற்றி வேண்டின்றேன்னா ரொம்ப விசேஷம். இது இன்னும் என்ன அப்படின்னாக்கா, வாராகிக்கு ஏற்றுற விளக்கை நீங்கள் வந்துட்டு வடக்கு பக்கமாக வைங்கோ. கிழக்கு பக்கமாக வைக்கிறத விட, மேற்கு பக்கமாக வைக்கிறத விட அந்த தீபம் அவளுக்கு நேரம் வச்சு வடக்கு பாகமாக பார்த்து வச்சேன்னாக்கா செல்வம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஏன்னா அது ரொம்ப ஒரு விசேஷமான செல்வம் வடக்கு பக்கம்னே சொல்லுவா ஜென்ரலாக. ஸோ அவளுக்கு ஏற்றப்பட்ட விளக்கு நான் சொல்கிறேன். ஜென்ரலாக நீங்கள் ஆற்றுல ஏற்றுற விளக்கு கிழக்கு பார்த்து ஏற்றுவேல், அதெல்லாம் வேற, அதெல்லாம் இருக்கட்டும். பட் வாராகிக்கு ஏற்றுற விளக்கை நீங்கள் வந்துட்டு வடக்கு முகம் பார்த்து அந்த விளக்கை அழகாக இப்போ வரைக்கும் நான் ஏற்றுட்டேன் மாமின்னா பரவாயில்ல, இப்போ லைட்டாக திருப்பி வச்சுக்கோங்க, ஒரு குத்தமும் இல்லை. திசை திருப்பினால் குத்தம் கிடையாது. ஏன்னா நல்ல பக்கம் தான் திருப்புறோம் நம்ம, அதனால் தப்பு கிடையாது. ஸோ நீங்கள் வடக்கு பக்கமாக திருப்பி வச்சுட்டோ இந்த ஸ்லோகம் ஒன்று இருக்குது. அந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னேன்னாக்க உடனே ஒரே நாளில் என்னமாவது ஒரு விஷயத்தில் ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஏன்னா அது நிறைய நடந்திருக்கு, அதனால தான் நான் சொல்கிறேன். இது பெரிய ஒன்றும் பெரிய இந்த பத்து பத்து லைன் இருபது லைன்லாம் கிடையாது, சும்மா நாலஞ்சு லைன் தான் இருக்குது. பட் இதை வந்துட்டு நல்லா ஸ்பஷ்டமாக மனசார நன்னா வேண்டிட்டு நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பாக இன்னைக்கு ராத்திரி சொன்னேன்னா நாளைக்கு கார்த்தாலைக்குள்ளே ஒரு நல்லது நடக்கும். நாளைக்கு கார்த்தால சொன்னேன்னா நாளைக்கு ராத்திரிக்குள்ளே ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வரும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அவளுக்கு. இந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், ஒரு வாட்டி நீங்கள் கேட்டுக்கோங்க, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களால் எப்போ காத்தால குளிச்சுட்டு சொன்னாலும் சரி, இல்லை ராத்திரி ஏழு மணிக்கு மேலே, because of நிறைய பேர் இப்போ ஒர்க்கிங் விமன்ஸ் தான் இருக்கா, எல்லாரும் நீங்கள் வேலைக்கெல்லாம் போவேன், போயிட்டு வந்துட்டு அழகாக கைகால் அலம்பிக்கிட்டு சாமிகிட்ட வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமிகிட்ட உட்காந்து, ஏன்னா ஏழரை மணிக்கு மேலே எட்டு மணிக்கு மேலே தான் அவளுக்கு பவரே ஜாஸ்தி வாராகி அம்மனுக்கு. ஸோ நீங்கள் அப்போ நீங்கள் நன்னா வேண்டிண்டு இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு வடக்கு முகமாக அந்த விளக்கை ஏற்றி வச்சுவிட்டு அதுக்கப்புறமா இந்த நீங்கள் ஸ்லோகத்தை சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன் நான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த நீங்கள் ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் நன்னா வேண்டிண்டு உங்கள் ஆற்றுல சொல்லுங்கோ. அத்தனை விசேஷம், அவ்வளோ பவர் இந்த ஸ்லோகத்துக்கு. ஓம் ஐம் க்ளம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்சிக்த சுமுக கதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளௌம் ஐம் டக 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 ஹும் அஸ்திராய பட்.